அம்மா.
இது சேலம் மட்டும் தான் இப்போ சாட்சி கொஞ்சம் சேர்த்து
ஆமாம் ஆமாம், விடு விடு.
என் தங்கச்சி தான் ஆடுது.
ம் ம் காட்டுங்க.
ஃபோட்டோ எடுத்து மட்டும் காட்டிக்கிறேன்.
சூப்பர் போயிடு. வெளிச்சத்தில் எடுக்கணும். கையில் என்ன கையில் இல்லையா? ஏன்னா என்ன ஏன்னா என்ன பொய்ய நாட்டுறீங்க?
நான் பார்த்துக்கிறேன் விடு. வர வர இரு.
உனக்கே ஒரு வாரம் தரலாம், அதுக்கு மேலே. அது ஏன்னா பதிவு சரியில்லை. ஓ
இது எவ்வளோண்ணா? இது எவ்வளோண்ணா?
115 ரூபா.
115ஆ?
15.
ஓகே.
அங்கே இருக்குது அது 120. அது அது
அது 120ஆ? என்ன டிஃப்ரெண்ட்டு?
அது இன்னும் கொஞ்சம் சைஸ் பெருசாக இருக்கும், கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும், இன்னும் கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும்.
கொஞ்சம் பெருசாக இருக்கும், சைஸ் பெருசாக இருக்கும்.
சரி.
இது கொஞ்சம் வெள்ளை கம்மியாக இருக்குல்ல, வேறு ஒன்றும் இல்லை.
ஆமாம்.
சரக்கு மாட்டி கொஞ்சம் இது இது அது வெள்ளையாக தெரியும்.
ஓகே.
இது வெள்ளை கம்மியாக இருக்கும்.
ஆ சரி சரி சரி.
அது என்ன இருக்குது இதே போதும். ஏமா ரெண்டும் எண்ணெய்லாம் ஒன்றா தான் வரும்.
ம். அது காட்டுங்க. அது 115ஆ?
115, இது கூட.
இந்த ஏதோ மிக்ஸ் பண்ணி ஆட சொல்லுவாங்களா, அது அந்த மாதிரி பயிர்.
ம், அதுதான் அது.
அதான் அதா?
ம், oil சரக்கு மிக்ஸ் பண்ணி சொன்னாங்கல்ல.
ஆ.
ஒரே டைப்பாக தெரியும், ஒன்றும் இல்லை. இது அது இது ஒன்றா இருக்குங்க, கொஞ்சம் வெள்ளையாக தெரியும்.
இல்லைண்ணே, லாஸ்ட் டைம் என்ன இது பண்ணது வந்து ரேட் அதிகமாக விற்க மாட்டேன்னுச்சு.
அப்போ இன்னும் ரேட்டு கம்மியாக இருந்தது இருக்குமா?
இன்னும் ரேட் கம்மியானதுன்னா எவ்வளோண்ணா அது?
95 ரூபாய் கிடைக்கும்.
95 ரூபாய்க்கா? அது என்ன டிஃப்ரெண்ட்டு?
oil கலந்து இருக்கும், ஆவரேஜ் சரக்காக இருக்கும்.
ம் ஆமாம் சார்.
அப்படிங்களா?
ஆமாம்
இது எவ்வளோ? இது
120.
120.
ம், இது கலம் டாகி போட்டு வச்சு சார்.
ஓ, இது வந்து 120 ரூபா.
ஆமாம்,
ஆமாம்.
அது 115. எல்லாம் எவ்வளோ வித்தியாசம் பாருங்க. சும்மா ஒரு பாயிண்ட் தான் தெரியும்.
ஆ, இது வந்து 115ஆ?
15.
ஒரு 4 மூட்டை மாற்றிட்டு வந்து.
ஆ, மாற்று மாற்று.
எதுவாம்மா?
அது லாஸ்ட் டைம் மிக்ஸ் பண்ணி போட்டால் நல்லா இது வரும்னு சொன்னீங்களே. லாஸ்ட் டைமு லாபம் வர்றதுக்கு மிக்ஸ் பண்ணி 30 அப்படிங்களா?
இல்லை, நீங்கள் கேட்கறது 30 கிலோ கேட்குறீங்க. அது என்னத்தை மிஸ் பண்ணுறது? ஏதோ மூட்டை ஒரு ரெண்டு மூட்டை இருந்தால் இல்லை ஒன்று அதில் ஒன்று அப்படி மிஸ் பண்ணலாம்.
ஓ, அப்படிங்களா?
இப்போ 7200 மூட்டை, இது இப்போ வந்து 9200, ரெண்டு மிஸ் பண்ணால் உங்கள் ஆவரேஜ் வந்துடும்.
இல்லை, அது ஒரு ட்ரையல் பார்க்கலான்னு தான்.
கேட்குறாங்க. இல்லை, 30 கிலோ ட்ரை பார்க்குறது அது சிப்பத்தை பார்த்தா அதுக்கு கூலியே 20 ரூபா கேட்பானுங்க.
இதில் 15 அதில் 15 அந்த மாதிரி வாங்கிக்கலாமா?
அதான் அது முழு மூட்டையாக இருக்குதுல்ல.
அப்படிங்களா? அது பார்க்கலாமா?
அது முழு மூட்டையாக இருக்குது.
சும்மா அதில் ஒரு 15 இதில் ஒரு 15 வாங்கிக்கிறேன்.
ஒரு அந்த இதெல்லாம் எடுக்க முடியாதுங்க.
அப்படிங்களா?
இதெல்லாம் ஏதோ ஒன்று இல்லை ஒன்று குத்தி போட்டுருக்க மாட்டோம். இப்போ நான் குத்தி போடுவோம் முட்டை.
எங்கே? அதானே அது? ஆ ஆ,
அது வேறு, அது இன்னும் கொழும்பு இல்லை. அது வேணால் உங்களுக்கு வந்து 90 ரூபாய்க்கு தரலாம்.
அது 90 ரூபாய்க்கா? பார்க்கலாமா அது?
ம், பாருங்க. ஓகே தான் இருக்குது.
அதை மாற்றணும்ல அப்புறம்.
எல்லாம் விலைக்கு தகுந்தபடியாக இருக்கும்.
ஓ.
ம். தனியாக எண்ணெய் விற்கணும்னா அதுதான்.
ம்.
இல்லைனாக்கா நீங்கள் இதில் கொஞ்சம் அது கொஞ்சம் இப்போ எடுத்துக்கலாம். ஒரு மூட்டை ரெண்டு மூட்டை எடுத்தால் தான் நீங்கள் எதிர்பார்க்கும் மாதிரி நம்ம தர முடியும். 30 கிலோ 30 கிலோலாம் கொடுக்கணும்னா கொஞ்சம்.
ஓ. இது வந்து எவ்வளோ? 90 ரூபாயா?
ம்.
ஆனால் இது நிறைய உடஞ்சி போயிருக்கே.
ம். அதான் 25 ரூபா கிலோவுக்கு வித்தியாசம் இருக்குல்ல, 2000 ரூபா மூட்டைக்கு வித்தியாசம் இருக்குல்ல, அதெல்லாம் அதுக்கு அப்படியே படிப்படியாக வரும்.
கொஞ்சம் ஓ, மூட்டைக்கே 2000 ரூபா வித்தியாசம் வருமா?
2000 ரூபா 25 ரூபா 80 கிலோ மூட்டைக்கு பாருங்களா.
ஆ.
25 ரூபா பெருக்கள் 2000 80 கிலோ போடுங்க.
ஆ.
நான் எவ்வளோ வருது பாருங்கள். 2000 ரூபா. இதை விட அது 2000 ரூபா அதிகம். நான் உங்கள்கிட்ட அங்கே காட்டின ரெண்டு ஐட்டமும் இது 2000 ரூபா கம்மி.
ஓ. இது 2000 ரூபா கம்மி.
80 கிலோ மூட்டைக்கு 2000 ரூபா கம்மி.
ஓ.
இது 7200, அது 9200.
இது 7600, 200.
200. அது 7600 அங்கே இருக்குது. இது 7200.
ஓ.
அது வந்து 9200 சொல்லியிருக்கேன், 9600 ஒன்று சொல்லியிருக்கேன்.
ம்.
ம்.
எனக்கு இதில் ஒரு 15 கிலோ, அதில் ஒரு 15 கிலோ.
ம். ம்.
ம்.
சரி.
ஓகேங்களா? ஆனால் இது லைட்டாக கசக்குது.
இல்லைங்க, வித்தியாசம் அதுதான்.
அப்படியா? ஓ.
அதான் நீங்கள் அந்த கதை ஓட்டினா கரெக்டாக இருக்கும். தனியாக ஓட்டினா நீங்கள் oil கலந்து தான் விற்கணும்.
அப்படியா? Oil?
Oil கலந்து விற்பாங்க. இந்த refined oil எல்லாம் இருக்குல்ல, அது இது கலந்தாக்கா அந்த லேசாக அந்த கசப்பு தெரியாது.
ஆமாம். ஓ, அது ரெண்டையும் கலந்தா இந்த கசப்பு தெரியாதுங்களா?
இது தனியாக எண்ணெய் ஆட்டி அதில் கலப்பாங்க.
ஓ, இதை தனியாக எண்ணெய் ஆட்டி அந்த மாதிரி. அப்போ போடும் போதே எண்ணெய் ஒன்றா ஆடக்கூடாது, தனித்தனியாக ஆடி கலந்துக்கணுமா?
ஒன்றும் ஆக முடியாது. எது பயிரை ஒன்றா அடிக்கலாம்.
ஆ.
சொன்ன refined oil இதெல்லாம் சென்ட்ரு இதெல்லாம் வந்து பாருங்களேன், ரைஸ் ஆயிலெலாம் இருக்குது.
ஆ. ஆமாம் ஆமாம்.
அரிசியில் உள்ள தவிட்டில் இடம் எண்ணெய் எடுக்கிறது ரைஸ் எடுக்கிறாங்கள, அது அப்படியே ஒரே வெள்ளையாக இருக்கும்.
ஓகே ஓகே. ஆ. ஆ.
இது கேட்டால் இதில் உள்ள காற்று எடுத்து போட்டுரும்.
ஓ.
அதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு 5 மூட்டை ஓட்டினா அதெல்லாம் கரெக்டாக இது பண்ண முடியும். இந்த
5 மூட்டை அந்த மாதிரி மாற்றி, இதில் ஒரு 2.5, அதில் ஒரு 2.5 மூட்டை அப்படி போட்டால் தான் கரெக்டாக இருக்கும்.
இதுனா கரெக்டாக இருக்கும்.
ஓ, சரிண்ணே. இதில் ஒரு 15 கிலோ கொடுத்துருங்க, அதில் ஒரு 15 கிலோ மிக்ஸ் பண்ணி.
ம். இது அந்த ஆண்டே இல்லைங்க. இதில்
ஆ, காட்டுங்களா? நீங்களே சொல்லுங்கண்ணே, எதுன்னு வாங்கலாம்.
எங்க வச்சேன் அன்னைக்கு?
சொல்லுங்க, எதில் எடுக்கணும் பார்த்தீங்களா?
எதுண்ணே பெஸ்ட்டு?
அதான் பெஸ்ட்டு. இன்னும் முடியல.
இதுதான் பெஸ்ட்டு. அது
இது அதுக்கு வந்து ஒரு பாயிண்ட் கம்மி.
அது ஒரு பாயிண்ட் கம்மி. இது எண்ணெய் நிறையா வரும்ல இதில்?
அது கலன் டைப்பு சார் இது. இது அதுவும் ஒரே எண்ணெய் தான் வரும்.
அப்படிங்களா?
இது வந்து எண்ணெய் ஒன்று தான்.
அப்புறம் ஏன் அது?
சரி, சைஸ் பார்க்க பெருசாக இருக்கும். மிட்டாய்க்கும் அப்படி தான் போட்டாங்க.
ஓ அப்படியா? சரி ஓகே.
மிட்டாய்க்கு வந்து எண்ணெய் வரக்கூடாது, அதே எங்கள் மிட்டாய்க்கு வேணும்.
ம் அப்படிங்களா?
பார்க்க சைஸ் இருக்கும்.
ஓ சரி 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 சரிண்ணே.
வறுக்கோட மண்ணில் மண் ஊட்டும். இது
இதா?
115 தானே.
இது 115, இது 120, அது 90.
அது 120.
அது எவ்வளோ சொன்னீங்க? அது 90.
90
சரி ஓகேண்ணே, எனக்கு வந்து இதுலேயே கொடுத்துருங்க.
இருக்குமா?
ஆ, இதில் 15, அதில் 15.
மில்லு வச்சுருக்குறீங்க, இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறது இல்லை.
ஆ
நீங்கள் எல்லா விவரம் தெரிஞ்சுக்கணும்.
இப்போ தானே ஸ்டார்டிங்கு. ஆ
இதில் மட்டும் இதாக இருக்கக்கூடாது, கரெக்டாக இருக்கக்கூடாது. அதுலேயும் கரெக்டாக இருக்கும்.
எங்கண்ணே கரெக்டாக இருக்கு?
வேலை செய்கிற இடத்துல தான் வந்து கொடுத்து விடுமா? அது இது அது வேலையே தானே, யாரும் நிற்கக்கூடாது வீட்டில். காலையிலேருந்து ரொம்ப சும்மா தானே இருந்தீங்க. அம்மா நேரம் இருந்துட்டு இப்போ போய் வேலை செய்யணும். அனைத்து நேரம்.
3250.
ம்.